Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல காரசாரமான nandu milagu varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் 1 டீஸ்பூன் சோம்பும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கிக்கலாம். 2 தக்காளியை மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கி ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போது இந்த நண்டு மிளகு வறுவலுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே இந்த வறுவலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். முதல்ல தண்ணி சேர்த்துட்டு அதில் நம்ம மசாலா பொடி போடாமல் இந்த மாதிரி மசாலா பொடியை எண்ணெயில் போட்டு வதக்கணுன்னா இதோட டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். 1 கிலோ நண்டு வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ப்ளூ கலர் நண்டு தான் வாங்கியிருக்கேன். இந்த நண்டோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உள்ளர ஃப்ளஷும் அதிகமாக இருக்கும். எல்லா நண்டுலையும் மசாலா படுற மாதிரி பொறுமையாக நல்லா கிளறி விட்டுக்கலாம். நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு, காரம் இது எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கம்மியாக இருந்தால் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி நண்டை நல்லா வேக வச்சுக்கலாம். நண்டு வேக வைக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி கொஞ்சம் தான் இதில் சேர்த்துருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சா தண்ணி உடனே சுண்டிடும். நண்டு சரியாக வேகாமல் பச்சை வாசனை அடிக்கும். அதனால ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாகவே மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நண்டு நல்லா வெந்துருச்சு. இது இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடவே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நண்டு கொஞ்சமாக கிரேவியோடு இருக்குது. உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்கும்னா இப்போவே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுக்கலாம். நல்ல கார சாரமான nandu milagu varuval ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி இலையை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த நண்டு வறுவல் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.